My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஹிஜாப் அணிந்து தேர்வெழுதிய 70 இஸ்லாமிய மாணவிகளின் முடிவுகளை வெளியிடாமல் இலங்கை தேர்வாணையம் நிறுத்தி வைத்துள்ளது. இலங்கை திரிகோணமலை பகுதியிலுள்ள சஹீரா கல்லூரியைச் சேர்ந்த இஸ்லாமிய மாணவிகள் ஜனவரியில் இலங்கை அரசின் கல்வித்துறையால் நடத்தப்படும் உயர்கல்வி தேர்வுகளை எழுதினர். தேர்வு எழுதும் போது மாணவிகள் ஹிஜாப் அணிந்து அவர்களின் காதுகள் மறைக்கப்பட்டதால் தேர்வு முடிவுகளை நிறுத்தி வைத்துள்ளதாக தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. கல்லூரியின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு முழுதாக மறைக்கும் ஹிஜாபை பயன்படுத்தாமல் மெலிதான வெள்ளை துணிகளை தலையில் அணிந்தே மாணவிகள் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் மாணவிகள் புளூடூத் சாதனங்களை மறைத்து வைத்து காதுகளில் அணிந்து தேர்வு எழுதியிருக்கலாம் என்றும் தேர்வாணையம் சந்தேகித்துள்ளது. இதனால் ஹிஜாப் அணிந்து தேர்வு எழுதிய 70 மாணவிகளின் தேர்வு முடிவுகளை வெளியிடாமல் நிறுத்தி வைத்துள்ளது. இதுகுறித்து தேர்வுத்துறை ஆணையர் அமித் ஜெயசுந்தரா கூறுகையில், தேர்வு அறைக்குள் நுழையும் முன்பு இருந்து தேர்வு எழுதி முடிக்கும் வரை காதுகள் மூடப்பட்டு இருக்க வேண்டும் என விதிகளில் எந்த நிபந்தனையும் இல்லை. இந்த விதிகள் பல ஆண்டுகளுக்கு முன்பு பல்வேறு இஸ்லாம் மதக்குழுக்களிடம் ஆலோசனை செய்த பிறகே இலங்கை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது என்று அமித் ஜெயசுந்தரா கூறினார். இந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஆசிரியர்கள் மற்றும் கல்வி ஆர்வலர்கள் பலரும் கல்வித்துறை மீது கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.